மஷ்ரூம் கிரேவி பண்ணியிருக்கோம். இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முதல் முதல்ல எங்கள் சேனலுக்கு வரதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் கிரேவி பண்ண போகிறோம். ஒரு மஷ்ரூம் எடுத்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு மறுபடியும் பச்சை தண்ணி போட்டு நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் இலை, 3 லவங்கம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் இதை வதக்கிடணும். கூடவே கொஞ்சம் கல்லுப்பு, கூடவே சின்னதாக தக்காளி, சின்ன சின்னதாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இந்த மஷ்ரூம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா, கரம் மசாலா கொஞ்சம், காஷ்மீர் சில்லி அரை ஸ்பூன். நல்லா கலரிடலாம் நேரம். இந்த மசாலா வாசனை போகிற வரலும், பச்சை வாசனை. கொஞ்சமாக தண்ணி மூடி வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்ம கலரி கலரி விடணுங்க, அடி பிடிக்காது. இது வந்து கிரேவியாக வச்சு சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், நானுக்கு சாப்பிட்லாம், இல்லை தோசைக்கு கூட வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கும் இது வந்து ரொம்ப ட்ரையாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.